நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடக ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாங்க. கடகராசியை பொறுத்தவரை புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூசம் மற்றும் ஆயில்யம். வருகின்ற மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த ராகு பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும், கேது பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் மாறுகின்றார். இந்த பெயர்ச்சியால் எந்த ஒரு காரியத்தையும் தைரியமாக செய்து முடிக்க இருக்கின்றீர்கள். உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் தைரியமாக வெளிப்படுத்துவீர்கள். அவசியமற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை உயர்த்தி கொள்வீர்கள். தன்னம்பிக்கையுடன் காரியத்தை ஆற்றுவீர்கள். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்கின்ற பழமொழிக்கேற்ப அனைவரிடமும் பக்குவமாக பேசி பழகி உங்களுடைய காரியங்களை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை இந்த ராகு கேது பெயர்ச்சியானது கடக ராசிக்காரர்களுக்கு வழங்கும் என்று சொல்லலாங்க. உங்களுக்கு புதிய பதவிகள் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காரணம், ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்ட ஸ்தானத்திலே அந்த ராகு பகவான் அமரக்கூடிய தன்மை, அந்த அமைப்பிலே திடீர் இடமாற்றம், பதவி உயர்வு, இது போன்ற விஷயங்கள் உங்களுடைய நிர்வாக ஆற்றலுக்காக நிச்சயமாக வழங்கப்படும். சமூகத்தில் உயர்ந்தவருடைய நட்பானது அமையும். அதன் வாயிலாக ஒரு நன்மையும் அமையும். சேமிப்புகளை அதிகப்படியாக சேமிக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். காரணம், அந்த இரண்டாம் இடத்திலே அமரக்கூடிய கேது செலவினங்களை குறைத்து சேமிப்பை அதிகப்படுத்துவார் என்று சொல்லலாங்க. அதே போல சிலருக்கு வேறு ஊருக்கு மாற்றமானது கிடைக்கும் என்று சொல்லலாம். உடல் உபாதைகள் நீ நீங்கி ஆரோக்கிய சூழல் உருவாகும். அதே நேரத்தில் சின்ன சின்ன தடையை கொடுத்தே தான் அதை நிவர்த்தி பண்ணுவார். சிறு சிறு தடை தாமதங்கள் வந்து வந்து அது நீங்கும் என்று சொல்லலாம். முழுமையான ஒரு தடை ஏற்படுவதற்கான அமைப்பு இல்லை.
உத்தியோகஸ்தர்கள் பொறுத்தவரை உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுக்கு மிக திருப்திகரமான பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாகத்தான் இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்து ராகு சில சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் இறுதியில் அதற்கான வெற்றியையும் அவர் கொடுப்பார் என்று சொல்லலாம். உங்கள் பணிகளில் நீங்கள் மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டு வருவது அவசியம். சில உயர் அதிகாரிகளிடம் வாதம் செய்யாமல் இருப்பது சிறந்ததுங்க. தனியார் துறையில் பணிபுரிபவர்களுக்கு சில பிரச்சனைகள் அவ்வப்போது தலை தூக்கி அது நிவர்த்தியாகும். வேலை பளுவானது சற்று அதிகரித்தாலும் அவற்றை முழு மனதோடு நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்தும் போது நிச்சயமாக அதற்குண்டான பலனானது, அதற்குண்டான ஒரு நன்மையானது உங்களுக்கு கிடைத்தே தீரும் என்று சொல்லலாங்க. அதே போல வியாபாரிகள் வியாபாரிகளை பொறுத்தவரை வாடிக்கையாளருடைய தொடர்ச்சியான ஆதரவு உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். மேலும் கொள்முதல் செய்யும் போது தரமான பொருட்களை கொள்முதல் செய்வது அவசியம். எட்டாம் இடத்தில் ராகு அமர்ந்திருப்பதால் சில நேரங்களில் நமக்கு அவப்பெயரையும் ஏற்படுத்தி தருவார் என்பதால் கொள்முதல் செய்யும் போது நல்ல ஒரு தரமான பொருளாக இருக்கின்றதா என்று பார்த்து கொள்முதல் செய்வது நல்லது. மற்றபடி வியாபாரத்தில் பெரும் முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். அதனால் பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சில வியாபாரிகள் வாடிக்கையாளரிடம் கொடுத்த அந்த பொருளுக்கான பணத்தை வாங்குவது தற்போது எளிதாக அமையும். அதாவது உங்களுக்கு பணம் வந்து விரைவில் சேரும் என்று சொல்லலாங்க. அதே போல கலைத்துறையினர், கலைத்துறையினருக்கு உங்களுடைய முயற்சியானது புதிய வாய்ப்பும் வெளியிடத்தை நோக்கி நகர்வதற்கான ஒரு அமைப்பும் ஏற்படும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு வெளி மாநிலம், வெளிநாடு இது போன்ற நகர்வை தந்து அதன் வாயிலாக ஒரு நல்ல மாற்றத்தை இந்த கடக ராசிக்காரர்களுக்கு தர இருக்கின்றார் என்று சொல்லலாங்க. அதே போல உங்களுடைய முழு கவனமும் ரசிகர்களை திருப்திப்படுத்துவதற்காக இருந்தால் மிக மிக நல்லது என்று சொல்லலாம். கூடுதல் வாய்ப்பானது உங்களுக்கு கடல் கலைத்துறையிலே ஏற்படும். புதிய படங்களுக்கான வாய்ப்புகள் சிலருக்கு திடீரென கிடைக்கும். ஏன்னா எட்டாம் இடத்திலாக திடீரென தான் அந்த வாய்ப்பை ஏற்படுத்துவார். மாணவர்களுக்கு விளையாட்டுத்துறையில் அதிகப்படியான ஆர்வத்தை ஏற்படுத்துவார். மாணவர்களுக்கு விளையாட்டுத்துறையில் அதிகப்படியான ஆர்வத்தை ஏற்படுத்தி அதன் வாயிலாக ஒரு பாராட்டையும் பரிசையும் தருவார் என்று சொல்லலாங்க. அதே போல இந்த அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல மாற்றம். ஏனென்றால் உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிந்து விட்டது. எட்டாம் இடத்திலாக திடீர் பதவி உயர்வையும், ஒரு சாதாரண பதவியில் இருந்தவர்களுக்கு ஒரு கட்சி பதவியில் ஒரு உயர் பதவி தேடுவதற்கான ஒரு அமைப்பும் உள்ளது என்று சொல்லலாம். அதே போல இந்த அரசியலில் அரசாங்கத்திலே நிற்பதற்காக, தேர்தலில் நிற்பதற்காக பதவி பெற வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு பதவி தேடி வரும். உங்களுக்கான சீட்டானது கொடுக்கப்படக்கூடிய தன்மையும் வருகின்றது என்று சொல்லலாம். பெண்மணிகளை பொறுத்தவரை உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சற்று மேம்படுவதற்கான அமைப்பும், எடுக்கின்ற முயற்சிகளில் நல்ல ஒரு மாற்றமும் ஏற்படும் என்று சொல்லலாங்க. அதே போல இந்த பயணங்களை விரும்புபவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பயணத்திலே ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பானது தரும் என்று சொல்லலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சி மொத்தத்தில் கடக ராசிக்காரர்களுக்கு நல்ல நன்மைகளை மட்டுமே வழங்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இருக்கின்றது என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.